பஞ்சபட்சி சாஸ்திரம் ஒரு மிகப்பெரிய ரகசியம். ஒரு மனிதனுடைய குணம் 5 விதமான குணத்தை 5 விதமான பறவைகளாக வச்சாங்க. கோழி, மயில், ஆந்தை, காகம், வல்லூர், இப்படி 5 விதமான பறவைகளாக இதை பண்றாங்க. இதுல பஞ்சபட்சி சாஸ்திரம் சொல்லிட்டு இப்ப புக்ஸ் நிறைய போடுறாங்க, அதை பத்தி நிறைய விளக்கங்கள் கொடுக்குறாங்க. இது எல்லாமே 100% ரைட்டான்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது. ஏன்னா எல்லா ஒரு சாஸ்திரத்திலும் எல்லா விஷயத்திலும் ஒரு மூடி மறைக்கப்பட்ட விஷயம்னு சிலது இருக்கும். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் மூலியமா என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, டைம் கால்குலேட் பண்ணி அந்த நேரங்களில் மருந்து சாப்பிட்டால் வியாதி எப்பேற்பட்ட வியாதி ஓப்பனா சொல்லணும்னா இப்ப பஞ்சபட்சி சாஸ்திரத்தை சரியாக யாரும் பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் இல்லை. இந்த தவறான நேரத்தில் தவறாக ஏதாவது நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அது உங்க வம்சத்தையே அழிச்சு. இதுதான் இதுல இருக்கக்கூடிய ஒரு சைடு எஃபெக்ட். என்னன்னா 100% பஞ்சபட்சி தெரிந்தவர்கள் தவறு செய்யவே மாட்டாங்க, தப்பான விஷயத்தை பயன்படுத்தவே மாட்டாங்க. நான் எதிரி அடிக்கிறேன், எதிரி அழிச்சிறேன் அப்படின்ட்டு பஞ்சபட்சி கத்துக்கிறேன்னா உன் வம்சம் அழிஞ்சிடும், நீ உன் முன்னாடி பிரிவை, உனக்கு வியாதி வரும், உன் குடும்பத்தில் மிக துர்மரணங்கள் நிகழும், உன் பிள்ளைகள் உன்னை விட்டு விலகுவாங்க, பிள்ளைகளுக்கு மரணம் நிகழும். சாய்ராம் வணக்கம். எல்லா நாளும் சிறப்பான தினமாக உங்களுக்கு அமைய என் வாழ்த்துக்கள். பஞ்சபட்சி சாஸ்திரம். இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பத்தி பல வீடியோக்கள் நிறைய பேர் பேசி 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 போட்டு எல்லாருக்குமே அதை பத்தி ஒரு இதை தெரிஞ்சுக்கணும், இதை கற்றுக்கணும், கற்றுக்கிட்டா நம்ம சக்ஸஸ் வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆயிடலாம், அவ்வளோதான், எல்லாமே செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஓகேங்களா? எல்லாருடைய ஏக்கமும் அதுதான். ஏதோ ஒன்று செய்யணும்ன்ற ஒரு ஏக்கத்துக்காக தான் பண்ணுறது, தவறு இல்லை. ஆனால் பஞ்சபட்சி சாஸ்திரம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டாதான் இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்றது தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பஞ்சபட்சி சாஸ்திரம்ன்றது ஒரு மிகப்பெரிய ரகசியம். ஒரு மனிதனுடைய குணம் 5 விதமான குணத்தை 5 விதமான பறவைகளாக வச்சாங்க. பஞ்சம்னா 5ன்னு அர்த்தம், பக்ஷினா பறவைன்னு அர்த்தம். ஓகேங்களா? 5 விதமான பறவைகளை வைத்து சாஸ்திரமாக எழுது. சாஸ்திரம்னா எழுதி வைக்கப்பட்டதை செயல்படுத்தி பார்ப்பது என்று அர்த்தம். ஓகேங்களா? இதுதான் பஞ்சபட்சி சாஸ்திரம். 5 விதமான மனித குணங்கள். ஓகேங்களா? இதை என்ன பண்றாங்க? கோழி, மயில், ஆந்தை, காகம், வல்லூர், இப்படி 5 விதமான பறவைகளாக இதை பண்றாங்க. பண்ணிட்டு இது எந்த நேரம் இது தூங்கும், எந்த நேரம் முழிச்சிட்டு இருக்கும், எந்த நேரம் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி இதனுடைய செயல்பாடுகள் இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு அர்த்தம் என்னன்னா, மனித மனம் எந்த நேரத்தில் எது செய்யும் அப்படின்றத இது ஒரு கால்குலேட் பண்ணி கொடுக்கப்பட்டது. இது ஆக்சுவலாக இது சாஸ்திரம் உருவாக்கப்பட்டது இறைவனால். சிவபெருமான் பார்வதி தேவிக்கு இது உபதேசமாக சொல்றாங்க. யார் சொல்றாங்க? சிவன் பார்வதி தேவிக்கு சொல்றாங்க பஞ்சபட்சி சாஸ்திரம்னா என்ன அப்படின்னுட்டு. அந்த அம்மா அதை கற்று வச்சிருக்காங்க. அப்போ கால நேரங்கள் அறிந்து செய்யக்கூடிய காரியமே வெற்றி அடையும். டைம் பார்த்து அடிச்சாதான்டா ஜெயிக்க முடியும். இந்த சாஸ்திர முறை கற்றுக்கோன்னு முருகருக்கு பஞ்சபட்சி சாஸ்திரத்தை சொல்லி தர்றாங்க. யாரு? பார்வதி தேவி. அப்போ அந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் இவ்வளோ சிறப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை முருகர் என்ன பண்ற அகத்திய முனிவருக்கு சொல்லித்தர்றாரு. அகத்தியர் அதை உள்வாங்கிட்டு அகத்தியர் குருவாக இருந்து மற்ற சித்தர்களை அழைச்சு அவங்களுக்கு சொல்லித்தராரு இது. ஸோ இது அகத்தியர் மூலம் மற்ற சித்தர்களுக்கு வந்து அந்த சித்தர்கள் மூலயமா மற்ற மற்ற சிஷ்யர்களுக்கு வந்து இப்படி பரம்பரை பரம்பரையாக இந்த விஷயம் வெளில வருது. ஸோ குரு மூலமாக சிஷ்யர்களுக்கு வந்து வரக்கூடியது இந்த முறை. இதில் பஞ்சபட்சி சாஸ்திரம் சொல்லிட்டு இப்போ புக்ஸ் நிறைய போடுறாங்க, அதை பற்றி நிறைய விளக்கங்கள் கொடுக்குறாங்க. இது எல்லாமே 100% ரைட்டான்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகத்துக்கு உரியது. ஏன்னா எல்லா ஒரு சாஸ்திரத்திலும் எல்லா விஷயத்திலும் ஒரு மூடி மறைக்கப்பட்ட விஷயம்னு சிலது இருக்கும். ஓகேங்களா? அது சரியான குரு, இந்த சாஸ்திரத்தில் தேர்ச்சி பெற்ற ஒரு குரு மூலியமாகத்தான் கற்றுக்க முடியுமே தவிர எல்லாருமே பஞ்சபட்சி சாஸ்திரம் சொல்லி கொடுக்குற சொல்றது எல்லாமே கரெக்டாக இருக்குமான்னு நமக்கு சொல்ல தெரியல. ஓகேங்களா? இதுதான் உண்மை. இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் மூலியமா என்னென்ன செய்யலாம் அப்படின்னா, டைம் கால்குலேட் பண்ணி அந்த நேரங்களில் மருந்து சாப்பிட்டால் வியாதி எப்பேற்பட்ட வியாதி விலகும். இது ஒரு சிறப்பு. அதே போல அந்த டைம்ல நம்ம மனசுல என்ன ஆசைப்படுறோமோ அந்த ஆசையை நிறைவேற்றிக்க முடியும். இது பஞ்சபட்சி சாஸ்திர நேரத்துடைய ஒரு சிறப்பு. ஓகேங்களா? ஒரு செயல் செய்கிறீங்க, ஒரு தொழில் தொடங்குறீங்க, அந்த தொழிலை வெற்றிகரமாக போகணும்னா அந்தந்த நேரத்தில் செய்யக்கூடிய விஷயத்தை அந்தந்த நேரத்தில் செய்தால் அது வெற்றியாக மாறும். அப்போ எந்த நேரத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எந்த நேரத்தில் லேபர்ஸ் கிட்ட பேசணும், எந்த நேரத்தில் நீங்கள் கிளையண்ட்ஸ்க்கு ஃபோன் பண்ணணுன்றதை ஒரு டைம் கால்குலேட் பண்ணி பேசினால் அது உங்களுக்கு வெற்றியாக மாறும். அதே போல் நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பஞ்சபட்சி நேரத்தை பார்த்து ஃபிக்ஸ் பண்ணினால் அந்த காலம் அவங்களுக்கு பொன்னான காலம், அந்த காரியம் அந்த சுப நிகழ்ச்சி சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இதுதான் பஞ்சபட்சி சாஸ்திரத்துடைய விஷயம். ஓகேங்களா? ஸோ இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம்ன்றது ஒரு மிகப்பெரிய சாஸ்திரம். ஓப்பனாக சொல்லணும்னா இப்போ பஞ்சபட்சி சாஸ்திரத்தை சரியாக யாரும் பயன்படுத்தக்கூடிய ஆட்கள் இல்லை. இருக்காங்க, எங்கேயோ மறைஞ்சிருக்காங்க. நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க வெளியே வரமாட்டாங்க, அதுதான் உண்மை. ஓகேங்களா? அறகுறை விஷயம் தெரிஞ்சு தான் இதை வெளியிட நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட்சி அறிந்தவன் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பட்சி அறிந்தவனால் உன்னை அழிக்கவும் முடியும். இதை தவறான நேரத்தில் தவறாக ஏதாவது நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா அது உங்கள் வம்சத்தையே அழிச்சிடும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு சைடு எஃபெக்ட். என்னன்னா 100% பஞ்சபக்ஷி தெரிந்தவர்கள் தவறு செய்யவே மாட்டாங்க, தப்பான விஷயத்தை பயன்படுத்தவே மாட்டாங்க. நான் எதிரி அடிக்கிறேன், எதிரி அழிச்சிட்றேன் அப்படின்ட்டு பஞ்சபட்சி கற்றுக்கிறேன்னா உன் வம்சம் அழிஞ்சிடும். நீ உன் முன்னாடி பிரிவை, உனக்கு வியாதி வரும், உன் குடும்பத்தில் மிக துர்மரணங்கள் நிகழும், உன் பிள்ளைகள் உன்னை விட்டு விலகுவாங்க, பிள்ளைகளுக்கு மரணம் நிகழும். இது போல பல கெடுதல்கள் வரும். பஞ்சபட்சி சாஸ்திரம் அவ்வளோ ரிஸ்கி.
அது முறைப்படி குரு கிட்ட கற்றுக்கக்கூடியதுக்கு ஒரு பக்குவமும் வேணும். அதுதான் முக்கியம். ஏன்னா ஒரு விஷயத்த, ஒரு கலையை கற்றுக்கிறது பெருசு கிடையாது. ஆனால் கற்றுக்கிட்ட கலையை சரியாக பயன்படுத்துறது தான் முக்கியம். எந்த காலகட்டத்திலும் தவறுக்கு பயன்படுத்த மாட்டேன் அப்படின்ற மனநிலை, அந்த தைரியம் இருக்கிறவங்க மாத்திரமே இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்துக்குள்ள காலை வைக்கணும். ஐயோ எனக்கு பயங்கர சுற்றி பிரச்சனையாக இருக்குது, அதில் சமாளிக்கணும், நான் அதில் ஜெயிக்கணும், அதுக்காக நான் என் எதிரிகளை அழிச்சிடணும், அதுக்காக நான் கற்றுக்கிறேன்னு நினச்சிங்கன்னா அந்த இழப்பு உங்களுக்கு வந்துடும். ஸோ பஞ்சபட்சி சாஸ்திரம் மிகப்பெரிய தெய்வீக சாஸ்திரம். ஸோ இந்த இப்போ உங்களுக்கு பஞ்சபட்சியை பற்றி ஒரு அவேர்னஸ் வந்திருக்கும். ஸோ ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட பஞ்சபட்சி கற்றுக் கொடுப்பீங்களா, கற்றுக் கொடுக்குறீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதுக்குண்டான பதில் கண்டிப்பாக நான் கற்றுக் கொடுக்குற அளவுக்கு இப்போ நான் தயாராக இல்லை. அது மிக ஒரு பெரிய விஷயம், வருங்காலத்தில் பார்க்கலாம். ஆனால் இப்பொழுதைக்கு இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம், பஞ்சபட்சி அப்படின்றது உங்கள் பட்சி என்னன்னு தெரிஞ்சு அதுக்குண்டான தேவதையை வணங்கி உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு சிறந்த வழி. ஓகேங்களா? நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.